வதனம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் காயத்ரி பல் மருத்துவமனை சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
வதனம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் காயத்ரி பல் மருத்துவமனை சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
வதனம் தொலைக்காட்சி நேயர் அனைவருக்கும் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி புஜங்கனூர் பள்ளியின் சார்பாக இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
என் பெயர் கௌதம சித்தார்த்தன், ஒரு படைப்பாளி. தமிழின் நவீன சூழலில் இந்த காலகட்டத்திலே கதைகள், கவிதைகள், கட்டுரைகள், விமர்சனங்கள் என்று எழுதி வருபவர். என்னுடைய படைப்புகள் உலக மொழிகளில் 24 மொழிகளில் வெளிவந்துள்ளது. மிக்க நன்றி. இங்கே என்னை நேர்காணல் எடுத்து கொண்டிருக்கின்ற இந்த சத்தியமங்கலம் வதனம் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி வாசகர்களுக்கும் என்னுடைய இந்த சுதந்திர நாளிலே இதயங்கனிந்த சுதந்திர வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தொலைக்காட்சி நேயர்களுக்கு இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள்.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு யாழினி ஆறுமுகத்தின் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள்.
தொலைக்காட்சி நேயர்களுக்கு ஆகஸ்ட் 15 முன்னிட்டு happy Independence Day to everyone. I'm from Dinesh Kumar from Coimbatore. Thank you.
வதனம் தொலைக்காட்சி நேயர்களுக்கு அனைவருக்கும் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கம் மற்றும் மகளிர் சட்ட உரிமைகள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாக இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். தேசிய தலைவர் சுரேஷ்.
வதனம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்கள்.
தொலைக்காட்சி நேயர் அனைவருக்கும் மக்கள் சட்ட உரிமைகள் சமூக சேவை இயக்கத்தின் மாநில வழக்கறிஞரணி ராமராஜ் சார்பாக சுதந்திர தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.